தேவயானியோட குழந்தை ஸ்டாரோட குழந்தைங்கிறதுனால தான் நீங்க அவங்க தூக்கி கொண்டாடுறீங்க அப்படியெல்லாம் கமெண்ட்ஸ் வரும். உண்மையாகவே அவங்க குழந்தைங்கிறதுனால தான் இவங்க இவ்வளோ படிச்சிருக்காங்க. எல்லாராலையும் அதை செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஒரு லட்சத்துல ஒரு குழந்தையை தான் ஒரு பெற்றோர்கள் அப்படி வளர்க்க முடியும். ஒரு ஸ்டார் குழந்தைங்கிறதுனால அவங்க எஃபர்ட், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எஃபர்ட் போட்டு அந்த வேலைகள் செஞ்சிருக்காங்க.
லட்சத்துல ஒரு குழந்தை.
அதனுடைய பலன் தான் இனியாவுக்கு கிடைக்கிற எல்லா பாராட்டும். அதனால அம்மாவுக்கு தான் முழுமையான ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் நம்ம கொடுக்கணும்.
ம். ஓகே.
ஆ.
என்ன மேம், எல்லா எல்லா கிரெடிட்டும் உங்களுக்கு தான்.
அம்மா இதை செய்யறதுக்கு அப்பாவும் சப்போர்ட் பண்றதுனால தான் நடந்திருக்குது, இல்லைன்னா முடியாது.
நீங்க ஒரு பெரிய விவாதமே போயிட்டு இருக்கு. யாரு தான் பண்ணாங்க? இனியா நீங்க சொல்லுங்க.
அதனால அதனால வந்து ஆனா என்ன நாங்க சப்போர்ட் பண்ணாலும் ரெண்டு டாட்டர்ஸும் எது கத்துக்கு கத்துக்கணும், டான்ஸ் கத்துக்குங்க, இல்லைன்னா மியூசிக்கு இந்த கிளாஸ்க்கு போ, அந்த கிளாஸ்க்கு போ, படி, எது சொன்னாலும் வேண்டான்னு ஒரு வார்த்தை சொல்லவே மாட்டாங்க.
ஓகே. ம். ம். ஓகே.
அது சின்ன வயசுல இருந்தே, மூணு வயசுல இருந்து அவ டான்ஸ் கிளாஸ்க்கு போறா, மியூசிக்கு போறா, ஸ்விம்மிங் ஆகட்டும், கராட்டே ஆகட்டும், ஆஹ் சிலம்பம் பயிற்சி ஆகட்டும், எது இருந்தாலும் வேண்டாம்மா முடியாது அப்படி ஒரு டைம் கூட சொன்னதே இல்லை.
ம். சமத்து குழந்தை. ம். ஓகே.